Welcome to Nursing Skill Channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So பாப்கார்னுடைய health benefits. So வீடியோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து நன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இது எடை குறைக்க விரும்புவோருக்கு வந்து ஒரு நல்ல உணவு. ஸோ அதுக்கடுத்து வந்து எடையை வந்து ஏறாத அளவுக்கு சரியான ஒரு எடையில் வந்து இருக்க உதவி செய்யுது. அதுக்கடுத்து வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதயம், மூளை செல்கள் வந்து ஃப்ரீ ரேடிக்கல் பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. அதுக்கடுத்து வந்து இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்க வந்து உதவி செய்யுது. ஏன்னா இதில் வந்து கெட்ட கொழுப்பு வந்து குறைக்குது. ஸோ கெட்ட கொழுப்பு வந்து குறைச்சி ஸோ இதையும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க உதவி செய்யுது. அதுக்கடுத்து வந்து ரத்த அழுத்தம் சீராக இருக்க உதவி செய்யுது. பிளட் ப்ரெஷர் வந்து மெயின்டைன் பண்ணுது. அதுக்கடுத்து வந்து சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஏன்னா வந்து ரத்த சர்க்கரையை வந்து மெதுவாக வந்து உயர்த்துது ப்ளட்டில் வந்து. ஸோ அதனால் வந்து சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கடுத்து வந்து இது எளிதில் கிடைக்கக்கூடிய உணவு, அதுவும் மலிவான ஒரு உணவு. ஸோ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அதிகமான அளவுக்கு ஆயில், அதிகமான அளவுக்கு பட்டர், அதுக்கடுத்து அதிகமான சால்ட்டு பயன்படுத்தாமல் தேவையான அளவுக்கு குறைவான அளவுக்கு பயன்படுத்தி நம்ம இதை வந்து இதை பாப்கார்னை வந்து நம்ம சாப்பிட்ணும். ஸோ இது வரைக்கும் நர்சிங் ஸ்கில் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much. See you in the next video. Thank you.